வணக்கம். ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா தியானம். தியானத்தை பற்றி என்னங்க பேச போகிறீங்க? எனக்கு தெரிஞ்சது நான் பேச போகிறேன். நீங்களும் கேட்டு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? தியானம்னா என்னங்க? நம்ம வந்து நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்துதல், புரியுதுங்களா? அப்புறம் வந்து ஐம்புலங்களை அடக்குதல், அப்புறம் இந்த மூளையை காமாக வச்சுக்கிறது, இதுதான் தியானம். இப்படி இதுக்கு தான் டெஃபினேஷன். இன்னும் எவ்வளோ டெஃபினேஷன் இருக்குது, நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாம் டெஃபினேஷன், அது வேறு விஷயம். ஆக மொத்தத்தில் தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகே. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துலலாம் வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில் போய் பண்ணுவாங்க. வெளியில் மீன்ஸ் காட்டில் போய் பண்ணுவாங்க. தவம் பண்ணாங்க, தியானம் பண்ணாங்க, எல்லாம் எங்கே போய் பண்ணாங்கன்னா காட்டில் போய் பண்ணாங்க. காடுன்னா அப்போல்லாம் ஒரு ஊர், அதுக்கப்புறம் காடு, அதுக்கப்புறம் தான் அடுத்த ஊர் இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போது ஒரு ஊர், இந்த தான் இந்த லாஸ்ட் வீடு, இந்த பக்கத்து வீட்டிலேருந்து அடுத்த ஊர், அடுத்த ஏரியா, அடுத்த ஊர், அடுத்த மாநிலம், இப்படி போயிட்டு இருக்குது. ஸோ காடு இல்லை, எல்லாம் அழிஞ்சு போச்சு, எல்லாம் அழிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம தியானம் எங்கெங்கே போய் பண்ணுறது? நம்ம வீட்டில் தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது. பண்ணிட்டு ஆகணும்னா பண்ணலாம். எப்படி பண்ணுறது தியானம்? தியானம் பண்ணுறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. தியானம் பண்ணுறதுக்கு முன்னால் நான் சொல்கிறது வந்து நம்மளை மாதிரி லேடிஸ் தாங்க, தெரியுதுங்களா? அதாவது ஜென்ஸுங்களுக்கு என்ன அந்த மூளையில் என்னென்ன வரும்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளை மாதிரி வீட்டில் பொறுப்பாக வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப பொறுப்பாக குடும்ப தலைவியாக இருக்கிறோம் இல்லையா, நம்மளுக்கெல்லாம் வந்து என்னென்ன வருது ரியாக்ஷன் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நான் சொல்கிறது கரெக்டாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. ஆனால் இது என் அனுபவம், என் அனுபவத்தை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதுக்கு இருக்குது தியானம் பண்ணுறதுக்கு? நம்மளை மாதிரி லேடிஸு வீட்லேயே தியானம் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நம்ம தாராளமாக தியானம் பண்ணுறதுக்கு டேர்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. என்ன டேர்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது? நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு முன்னால் செய்ய வேண்டியது நம்பர் 1, நேராக போங்க, கிச்சனில் பாருங்கள், ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கா? ஓகே, ஆஃப் பண்ணி இருக்கணும். நெக்ஸ்ட் மேலே போங்க, வீட்டில் மாடி இருக்கும், இல்லைன்னா துணி காய எங்கே வைக்கிறீங்களோ அங்கே போங்க. துணியெல்லாம் ஒழுங்காக காய வச்சுருக்கோமா அப்படின்னு பாருங்கள். கிளிப்பெல்லாம் போட்டிருக்கோமா? ஓகே, பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, நேராக போய் நம்ம இந்த குப்பை எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு சென்னை மாதிரியான இடத்துங்களெல்லாம் வண்டி வருது. அந்த மாதிரி வண்டி வரக்கூடிய இடங்களா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? குப்பையை எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சிடணும். கன்ஃபார்ம் வச்சிட்டோம்னா வச்சிட்டோம், கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டோமா?
டிஃபன் கொடுக்க வேண்டியது கொடுத்தோமா, இல்லை ஒரு மாத்திரை கொடுக்க வேண்டியது கொடுத்தோமா, இதெல்லாம் செய்துட்டோமா? ஓகே, இவ்வளவும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் தியானம் பண்ண உட்காரணும். உட்காந்தாச்சா? இப்போது தியானம் பண்ண நம்ம ஆரம்பிக்கிறோம். தியானம் பண்ண ஆரம்பித்தோம்னா, எதுக்கு நான் இவ்வளோ ப்ரிகாஷன் சொல்கிறேன்னா, தியானம் பண்ணி ஆரம்பிக்கிறோம். நமக்கு பிடித்த தெய்வங்கள் யாரையோ ஒருத்தரை நம்ம ஸ்மரணம் பண்ணுறோம். ஓம் நம சிவாய, முருகா, அம்மா, நம்ம ஸ்மரணம் பண்ணிட்டு தியானத்தை ஆரம்பிக்கிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு தியானம் ஆரம்பிக்கும். தியானம் ஆரம்பித்த அரை செகண்டில், இதெல்லாம் நான் முன்னாலே உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் இப்போ அமைதியாக பண்ணலாம். இதெல்லாம் பண்ணாமல், ரெகுலேஷன்ஸ் டேர்ம்ஸ் எல்லாம் பண்ணாமல் உட்கார்ந்த அரை நொடி பொழுதில் பால் வச்ச அடுப்பில் ஆஃப் பண்ணோமா? ஐயோ மறந்துட்டேனே. சரி 10 நிமிஷம் தானே, ஒன்றும் ஆகாது. அடுத்த அரை செகண்டில், மாநகராட்சி வண்டி வருது, சத்தம் கேட்குது, குப்பை வெளியில் வச்சோமா வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோமா, வெளில வச்சிட்டோமா இல்லையா? சரி 10 நிமிஷம் தானே. அப்படியே அரை நிமிஷம். அதுக்குள்ளே என்ன ஆகும் தெரியுமா? ஆடாடா துணியெல்லாம் காய போட்டோமே, கிளிப்பு போட்டோமா இல்லையா? ஐயோ அதெல்லாம் பறந்து போய் விழுந்துருமே எங்காவது, என்ன பண்ணுறது? சரி விழாது, காத்தடிக்காது, பேசாமல் உட்கார், 10 நிமிஷம் தானே. சரி, ஐயோ மாத்திரையே கொடுக்கலையா அவருக்கு? டிஃபன் கொடுத்தோம், மாத்திரை கொடுத்தோமா? கொடுக்கலையே. சரி இல்லை 10 நிமிஷம் தானே, கழிச்சு போய் ஞாபகமாக கொடுக்கல, 10 நிமிஷம் சும்மா இரு. ஓம் நம சிவாய. இப்படியே இருந்துட்டு அப்படி மொல்லமாக ஒரு கண்ணை திறந்து கடிகாரத்தை பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சா? 2 நிமிஷம் ஆயிருக்கு. சரி, எவ்வளோ ஆயிருக்கு டைம்? 5 நிமிஷம், 6 நிமிஷம், 7 நிமிஷம், 10 நிமிஷம். அவாடா தியானம் பண்ணிட்டேன் அப்படி நம்ம தியானத்தை முடித்து விட்டு போவோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எல்லாரும் நான் பண்ணுற மாதிரியே தியானம் பண்ணுறீங்களா, இல்லை வேறு மாதிரி நிஜமாகவே தியானம் பண்ணுறீங்களா? சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியல நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு. நான் என்னமோ இப்படி தாங்க டெய்லி டெய்லி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஏன்னா எனக்கு தியானம் பண்ணவே தெரியல. அதுதான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நீங்கள்லாம் எப்படி பண்ணுறீங்க. சரிங்களா? வணக்கம்.